வெளியே வச்சுதான் கூப்பிடுறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சாக்கி வீட்டுக்குள்ளேயும் அப்படிதான் இருக்கு.
எல்லாரும் உள்ள வாங்க, அம்மா உள்ளதா இருக்கா, அவ கூப்பிடுங்க. இம்மா வாங்க, அவியெல்லாம் வந்துட்டாவ. கொஞ்சம் மூஞ்சிய சிரிச்ச புள்ள வச்சா என்ன குறைஞ்ச பேருவ.
வாங்க வாங்க, ஏன் அதில் நிற்கிது, உள்ள வாங்க. உங்க பாட்டியும் கூட வரதா சொன்னவள வெளியில நிற்க எவ்வளோ?
வரணுன்னு தான் நினைச்சவ கிளம்ப நேரத்துக்கு தலை சுத்தி விழுந்துட்டாவ.
இப்போ எப்படி இருக்க, பரவாயில்லையா? நல்லா தான் இருக்கு அந்த கிழவி. அவளை ஈஸியாக அதெல்லாம் டிக்கெட் வாங்கிருமா?
எங்க என்ன பேசணும்னு கூட தெரியல.
யாரை சொன்னீன்னே தெரிஞ்சுக்கலாமா?
என்னதான் நானே சொல்லிக்கிட்டேன், ஒன்னெல்லாம் சொல்ல முடியுமா?
இப்போ பாட்டிக்கு பரவாயில்லையா?
பரவாயில்ல, நல்லா இருக்கவ. நல்ல காரியத்துக்காக போகுது, 3 பேரை போண்டான்னு 5 பேரை போகலான்னு எங்கள் அக்காளையும் ஃபோன் பண்ணி வர சொல்லி சொன்னாவ. இப்போ அவ தான் எங்கள் பாட்டிக்கு துணையா எங்கள் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கா.
இப்படியே பேசிட்டு இருந்தா நேரம் தான் ஆகிட்டு இருக்கோம். நேரத்துக்கு பொண்ணு பார்த்துட்டு வீட்டுக்கு நிறைய போவோம். அனுவங்க உள்ள ரெடி ஆகிட்டா இருக்கா? அவ வெளியில போயிருக்கா, இப்போ வந்துடுவா. நீங்கள் உள்ள வந்து உட்காருங்க. இதுதான் பொண்ணு பார்க்க வரமச்சில் வாரங்கிற விஷயத்த சொல்லாம வரணுங்குது.
எதுக்கு இப்போ அப்படி சொல்லுத?
நம்ம இப்போ சொல்லிட்டு வந்ததுனால பொண்ணு பியூட்டி பார்லருக்கு நேரே போயிருக்கு. ஐயா, அவ அங்கெல்லாம் போகல. வீட்டில் இருந்தா நேரம் போகலன்னு அவ ஃப்ரெண்டு ஒரு பிள்ளை கூட சேர்ந்து ஒரு கடைக்கு வேலைக்கு போயிட்டுருக்கா. இப்போம்மா அங்கே தான் போயிருக்கா. இது வர நேரம்தான். நாங்கள் வர விஷயத்த அவகிட்ட சொல்லியிருப்பேல, சொல்லிம்மா வேலைக்கு போனா? வேலைக்குன்னு அவள் கிளம்ப முச்சில் தான் எங்கள் அத்தை வந்து சொன்னவ. அவிய சொன்னதான் அவளை போண்டேன்னு சொல்ல வேண்டியதுதானே. அவள் கடைக்கு போகிறதா முடிவெடுத்த பிறகு நான் எப்படி வேண்டான்னு சொல்ல முடியும்? எனக்கு என்னமோ உங்கள் பொண்ணுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைன்னு தோணுது. நீங்கள் நினைக்கிறது மாதிரி ஒன்றும் இல்லை, அவளுக்கு இஷ்டம்தான். இஷ்டம் இருந்தால் தான் அவள் வேலைக்கு போகாம நின்று இருப்பாள. அவள் ஃப்ரெண்டும் அவளும் சேர்ந்து தான் வேலைக்கு போயிட்டுருக்காவ. காலையில் வேற அந்த பிள்ளைங்க தேடி வந்துட்டு அதான் கூட போயிட்டு நேரத்துக்கு கேட்டுட்டு வந்துடுவேன்னு சொல்லிட்டு போயிருக்கா. உங்கள் குடும்பம் இருக்க வசதிக்கு அவள் வேலைக்கு போகணுன்னு அவசியம் இல்லையே.
கை வலிக்க ஆரம்பிச்சிட்டு கொஞ்சம் தட்டை பிடிக்குதியா?
மச்சானுக்காக பொண்ணு பார்க்கணும் வந்தீங்களா? நீங்கள் தான் தட்டு தூக்கிட்டு வரணும். அதான் உங்கள் தம்பியா? இவன் தான் என்னோட ஒரே செல்ல தம்பி அபிலாஷ்.
செல்லம்மா அப்படின்னு கூப்பிடுவோம்.
பேர் நல்லா இருக்கு.
இவ்வளோ நாளும் எத்தனையோ பொண்ணு பார்த்துருப்போம். வேண்டாம் வேண்டான்னு சொன்னவன் இன்னைக்கு உங்கள் பொண்ணோட பேரை கேட்டோடனே ஓகேன்னு சொல்லிட்டான். கொஞ்சம் அனுக்கு ஃபோன் பண்ணி சுருக்கா வர சொன்னா நல்லாயிருக்கும்.
என்ன அவனை விட நீங்கள் ரொம்ப அவசரப்பட்டது மாதிரி இருக்கு.
தங்கச்சி இல்லாமா, அதான் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கு.
அருண், நீ அனுவை பார்த்து கூட்டிட்டு வந்துரு.
ஆ சரிம்மா, போய் பார்த்துட்டு வரேன். நீங்கள் எல்லாரும் உள்ளே போய் உட்காருங்க, நான் இப்போ உடனே அவளை கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேக்கா. இப்போ கடையில் தான் இருப்பாளோ இல்லை வந்துக்கிட்டு இருப்பாளோ தெரியல.
என்ன அருண் தம்பி, பொண்ணு வீட்டுக்காரங்க வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு வந்திருக்காவளோ?
என்னது பொண்ணு வீட்டுக்காரலா? எனக்கா பெஸ்டிய? எனக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க தான் மறந்துச்சுலோ. அவளை ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுத்த பிறகு தான் என் கல்யாணத்தை பற்றியே யோசிக்கணும்.
அவ தான் இப்போதைக்கு கல்யாணம் வேண்டான்னு தானே சொல்லுகா.
அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா?
அப்போ கட்டையை பிடிச்சே கட்டிக்க போறிய?
அப்படி ஒன்றும் பண்ண மாட்டேக்கா. அவளுக்கு பிடிச்சாதான் இந்த கல்யாணமே நடக்கும்.
காலையில கூட கடைக்கு நேரே கிளம்புனால வந்துட்டாளா?
என்ன வரலக்கா, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இதுல நின்று பார்த்துட்டு இருக்க நேரத்துக்கு கடைக்கு போய் கூட்டிட்டு வந்துட வேண்டியது தானே?
அவளை கூப்பிட போதுக்குன்னு தான் வெளியில வந்தேன்.
சரி, நீ அனுவை கூட்டிட்டு வா, நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்.
மாப்பிள்ளை வீட்டுக்கார வரவன்னு வண்டி வேற உள்ள வச்சுட்டேன். சரி, வண்டி எடுத்துட்டு கிளம்புவோம்.
என்ன அம்மாவுங்க?
வா மகா, நீ மட்டும்தான் வந்தியா? அந்த பெரிய மனுஷன் எங்க?
நான் எவ்வளவோ கட்டாயப்படுத்தி பார்த்தேனே, அவ என் கூட வர மாட்டேன்னு சொல்லிட்டா.
எனக்கு தெரியும் அவ எப்படியும் உன் கூட வரமாட்டான்னு. நீ உள்ள போய் இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லு. நான் ஒரு எட்டு கடை வரைக்கும் போய் அவளை கூட்டிட்டு வந்துருந்தேன்.
அவ இப்போ கடையில் இல்லனே.
கடையில இல்லைன்னா உங்க வீட்டுக்கா போயிருக்கா?
அங்க போலனே, மகி வீட்டுக்கு தான் போயிருக்கா.
இப்ப எதுக்கு அங்க போனாலாம்? அங்க போக கூடாதுன்ட்டு எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்காளா?
நான் நீ அங்க போவத என் கூட உங்க வீட்டுக்கு வந்துடுன்னு எத்தனை வாட்டியோ சொன்னேனே, அவ தான் கேட்க மாட்டேன்டா.
அவ எப்படி கேப்பா? எல்லாம் எங்க அம்மா கொடுக்க இடம். அதுக்கே நீ வருத்தப்படுத்த? எல்லாம் என் தலையெழுத்து. ஜென்மத்துக்கும் யார் மூஞ்சிலெல்லாம் முழிக்க கூடாதுன்னு நினைக்கணும், அதுகள் மூஞ்சில தான் முழிக்க வேண்டியதா இருக்கு. உள்ள வேற மாப்பிள்ளை வீட்டுக்கார உட்காந்துட்டு இருக்காவ. அங்க போய் அவ கையில காலில் விழுந்தாவது அவளை கூட்டிட்டு வரணும்.
என்னதான் நீங்க அவ கையில கல்ல விழுந்தாலும் அவ இப்போதைக்கு இங்க வரமாட்டா. அவ என்கிட்ட சொல்லி தான் விட்டா, மாப்பிள்ளை வீட்டுக்காரன் இங்கிருந்து போன பிறகு ஃபோன் பண்ணாதான் அவ வருவாளாம்.
அவளை பார்க்காம மாப்பிள்ளை வீட்டுக்காரெல்லாம் இங்கிருந்து போறது மாதிரி இல்லை. நீ ஒன்று பண்ணு, உள்ள போய் அம்மையை தனியாக கூப்பிட்டு இந்த விஷயத்த பைய சொல்லு. மாப்பிள்ளை வீட்டுக்கார காதுல விழாம பார்த்துக்க. அவைய கேட்டால் பெரிய பிரச்சனை ஆயிரும். நீ உள்ள போ, நான் எப்படியும் அனுபவ கூட்டிட்டு வந்துடுவேன்.
எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணி பார்த்தாச்சு, இந்த பிள்ளை எடுக்குதா பாரான். அவளுக்கு பேச இஷ்டம் இல்லாட்டாலும் மகக்கிட்ட பேச சொல்லலாம்ல. எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு தானே வருவ, அப்போ கவனிச்சுக்கிட்டேன். அச்சோ, இந்த மாப்பிள்ளை வீட்டுக்கார வேற ஹாலில் உட்காந்துட்டு இருக்காவ. இவ வராமல் இங்கிருந்து கிளம்ப மாட்டாவ. அப்படி கிளம்புனாலும் இந்த பொம்பளை நம்ம குடும்பத்தை சந்திச்சிருக்க வச்சு விடுவா. இதிலிருந்து எப்படி தான் தப்பிக்க போகிறோமோ தெரியல. கடவுள் தான் இந்த பிரச்சனையிலேருந்து எங்களை காப்பாற்றணும். இந்த சேரீயில் வேற காப்பி சிந்திருந்திருக்க. அங்கே எல்லாரும் உட்காந்து பேசிட்டு தானே இருக்கவ. வேற சேரீயை மாற்றிட்டு போயிடுவோம். வாசப்படியை பார்த்து பார்த்து கழுத்து வலி வந்தது தான் மிச்சம். பொண்ணு வர்றது மாதிரியே தெரியல.
ஆர்வத்தில் எதையாவது பண்ண வேண்டியது, அப்புறம் கழுத்து வலிக்குன்னு சொல்ல வேண்டியது. பொண்ணு வந்தாதான் உள்ள வருவாள.
எல்லா இடத்துலையும் பொண்ணு வீட்டுக்கார மாப்பிள்ளை வீட்டுக்கார எப்போ வர்றவ எப்போ வர்றவன்னு பார்த்துட்டு இருப்பாவ. ஆனால் இங்கே நம்ம வந்து காத்துட்டு இருக்கோம். ஆனால் பொண்ணை தான் காணையில்.
எங்க பாட்டி வராத குறைய நீ தீர்த்துட்டு இருக்க.
என்ன பார்த்தா உங்களுக்கு கிளவி மாதிரியே தெரியுது.
ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசாம அமைதியா இருக்கீங்களா? கிளம்புன நேரத்துல இருந்து 58 வாட்டி சண்டையை போட்டாச்சு. இந்த சண்டையை எப்பதான் விட்டு தொலைப்பீங்களோ தெரியல.
நாங்கள் எங்கே சண்டையை போட்டோம், பேசிக்கிட்டு தானே இருக்கோம், அப்படிதானுங்க?
ஆமாம் மச்சான், நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கோம்.
இந்த அனுவை கூட்டிகிட்டு வரேன்னு வெளியில் போனால் அண்ணன் காரனே காணையில். கிச்சனுக்குள்ளே போனால் அனுவுக்கு அம்மையும் காணையில்.
நம்ம குடிச்சிட்டு கொடுத்த காப்பி கப்பெல்லாம் கழுவண்டாமா, கழுவி வச்சுட்டு வர்றவ. மிந்திலாம் கல்யாணத்தை பேசி முடிக்கிறதுக்குள்ள பொண்ணு வீட்டில் கை நனைக்க கூடாதுன்னு சொல்லுவ. ஆனால் இங்கே அப்படியா, ஏன்னோ பொண்ணை கூட பார்க்கல, அதுக்குள்ளே காப்பியே குடிச்சாச்சு.
நம்ம வேண்டான்னு தானுங்க சொன்னோம், அவைய தானே கட்டாயப்படுத்தி தந்தாவ.
அனுவோட அம்மா வரவ.
வெளியில நிற்கிற வண்டியை பார்த்தா நிறைய ஆட்கள் வந்திருக்கோன்னு நினைக்கேன். பின் வாசல் வெளியே போயிடலான்னு பார்த்தா அங்கே வேற கதவு பூட்டியிருக்காவ. இப்போ இப்படிதான் பேயாகணும். அனுவுக்கு அம்மா வேற எங்கே நிற்காவன்னு தெரியல. அச்சோ, ஹாலில் வேற மாப்பிள்ளை வீட்டுக்காரர் எல்லாரும் உட்காந்துருக்காவ. இப்போ என்ன பண்ணனே தெரியல. தெரியாதவிய ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தாலும் எனக்கு அந்த பக்கம் போக பயமாக இருக்கும். அண்ணன் வேற தனியாக அம்மையை கூப்பிட்டு சொல்ல சொல்லி சொல்லியிருக்காவ. பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாது, அதனால அவையில தனியாக கூப்பிட்டே சொல்லிடணும். அனுக்கு அம்மா சத்தம் கேட்குது, பையன் எப்படியே போயிட வேண்டியதான். இருந்தாலும் பயமா இருக்கே, என்ன பண்ண? அனுக்கு அம்மா ஏட்டி பார்த்தா நல்லா இருக்கும். இதுக்கு மேலே இதில் என்னன்னா சரிப்பட்டுறது, பையன் உள்ள போயிட வேண்டியதான்.